மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்துக்கிறீங்க?
ம். சீலா, காணாங்கத்தை, பாறை, நகரை, நெத்திலி, இறா.
ம், அப்படியா?
ம்.
நெத்திலி பெருசாக இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
ஆ, எவ்வளோ நெத்திலி?
350 ரூபா கிலோ.
150. நவரை, சங்கரா மீன் அதெல்லாம் இல்லையா?
இது சங்கரா, நகரை எல்லா மீனும் கலந்ததுனால.
எல்லாம் கலந்து தான் இப்போ இப்போலாம் கொண்டு வரீங்கல்ல?
கலந்த மீன் தானக்கா நிறைய கேட்குறாங்க.
அப்படியா?
ஏன்னா கலந்து வச்சா குழம்பு நல்லா இருக்குங்க.
ம், சரிங்க. எனக்கு நெத்திலி போடுங்க.
ம்.
நெத்திலி ஒரு அரை கிலோ போடுங்க போதும்.
காணாங்கத்தை.
காணாங்கத்தை வேணாம். அன்றைக்கி காணாங்கத்தை 1 கிலோ வாங்கினோம்ல, சலிச்சு போச்சு எனக்கு.
அதனால சலிச்சு போச்சு.
அதுவும் வந்து காணாங்கத்தை நிறைய வாங்கிட்டேன். 1 கிலோ எப்பவுமே அரை கிலோ தானே வாங்குவேன், நிறைய வாங்கிட்டேன்னா.
ஆமாம், ஒரு கிலோ வாங்கினீங்க. ரெண்டாவது வந்து நான் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பெரிய மீனாக தூக்கி போட்டேன் வேற.
ஆ, அது வந்து நல்லா எடை கரெக்டாக போட்டிங்களா?
பாருங்க.
போட்டிங்களா? ஆ, ரைட்.
வேற மீன் சீலா போட்டாச்சு.
மீன் கொசுறு போடுங்க.
சீலா அந்த கூடத்தானே இருக்குது. கொசுறு சீலா போடவா?
சீலா வேணாம், இந்த ஒரு மீனே போதும் எனக்கு. எவ்வளோ அரை கிலோ?
175.
175 ஆகுதா? கம்மி பண்ண மாட்டீங்களோ?
அரை கிலோ 200 ரூபா ஓட்டு வராங்கக்கா.
ம்,
என் ஊரை வாங்குற ஊரா அரை கிலோ 200, மீன் நகரம் 200, எல்லாமே 200 ஆக்கிட்டாங்க.
எனக்கு வாங்கி கொடுத்துரு.
ரவுண்டா.
அப்படியா? ம். ஏய், செல்லு ஆட்டிட்டு போறா பாரு மொட்டை. மொட்டம்மா இருமா. இந்த மீன் இன்ட்ரெஸ்டாக சாப்பிட மாட்டேங்குது இப்போல்லாம். அது முட்டை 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 மட்டும்தான்.
ஆ ஆ.
ஏய், ஏன் பூனைம்மா காலை மிதிக்கிறியே, கடிக்காதே.
பெரிய மீன், பெரிய மீனாக வாங்கி கொடுக்கணும்.
வா அதித்திங்க வா. அப்புறம் மீன் பாரு, மீன் பாரு, நெத்திலி மீன் சாப்பிட்றா போதும்.
ஆதித்ய இங்கே வா.
கொஞ்சம் நல்லா வறுத்து கொடுத்தா.
ஆ ஆ. அப்படியா?
ம்,
இப்போ அவங்க அம்மாவுக்கு எப்படி இருக்குது?
அவங்க அம்மாவுக்கு கால் அப்படிதான் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஆகுமா கிளியர் ஆக.
இப்போ சுளுக்கு பேண்டேட் வாங்கி ஒட்டிட வேண்டியது.
சுளுக்கு இல்லை, எலும்பு வந்து உடஞ்சிருச்சு.
ஆ, அப்போ கிராக் ஆகிட்டுனா ஒன்று பண்ண.
ஏ அதித்தி இங்க வா.
அப்போ நண்டு, நெத்திலி இதுகெல்லாம் கொடுங்க.
நண்டு நெத்திலி நல்லதா மீன்லாம்?
இதெல்லாம் கொடுங்க. ஆமாம் ஆமாம், எலும்பு சேரும்.
ஏ அதித்தி, இவ பூனை கிட்ட போய் அமக்கலம் பண்றாமா.
கடிச்சு விடாமம்மா, இங்கே வாம்மா.
ஏய் இங்க வா, அடிச்சிருவேன் நான் அப்புறம். நண்டு எடுத்துன்னு வந்தீங்களா?
இன்னைக்கு எடுத்துகிட்டு வரலக்கா, நாளைக்கு எடுத்துகிட்டு வரணுக்கா. இன்னைக்கு விலையா இருக்குக்கா, கூட நம்ம விற்க முடியலக்கா எடுத்துகிட்டு வந்தது.
ம். ஏய், இவகிட்ட முடியலம்மா என்னால்.
பாப்பா
சரி, நான் போய் காசு எடுத்துட்டு வரேன்.
காசு எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு வாங்க.